நம்ம செவ்வந்திலையும் நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குங்க. கொஞ்சம் பூக்கள் இருக்குது, நல்லா அழகழகாக பூத்துருக்கு, நல்லா அழகழகாக இருக்குங்க. பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு மூணு பூ பூத்துருக்குங்க. கொடிமல்லி கொடிமல்லி பாருங்கள், நல்லா தளிர் எடுத்து வந்துட்டுருக்கு. பீக்கங்காய் கொடி பாருங்கள், நான் கொண்டாந்து இங்கே வச்சுட்டேன். இந்த மேலே ஏற்றி விடலான்ட்டு படிக்கட்டில் பதியம் போட்டதெல்லாம் நல்லாயிருக்கு. செடிங்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. வெங்காயத்தாள், வெங்காயம் நல்லா தழு தழு நல்லா வெங்காயம் பாருங்கள், நல்லா சிறப்பாக எல்லாம் து துளுத்துட்டு வந்துட்டுருக்குது அழகாக. காய் விட்டாலும் விடட்டும், இல்லைன்னா இந்த தாள் கட் பண்ணி சமைக்கலாங்க, சூப்பராக இருக்கும். அந்த சாம்பலெல்லாம் சாம்பலை மேலே போட்டது விட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அஸ்வினி பூச்சி கூட இல்லை, எல்லாம் செத்துருச்சு. இதில் ஒரு நாலு பழுத்து மிளகா இருக்குங்க, இதில் அறுவடை பண்ணிக்கலாம். கீழே ஒரு செடி இருக்கிறதுனால நான் இதில் பறிக்கிறதே இல்லைங்க. அதனால் மிளகாயெல்லாம் பழுத்துருச்சு. அவசரத்துக்கு கீழே ஓடி போய் அதிலே பறிச்சுட்டு வந்து பறிச்சுட்டு வந்து நான் போட்டுடுறேன். பழுத்த பழுத்த காயெல்லாம் பறித்தா தான் மறுபடியும் பிஞ்சு பூ எடுத்து வருங்க. பூ எடுத்து பிஞ்சு வரும். ஃபுல்லாக பறிச்சிட்டேன். இதில் ஒரு நாலஞ்சு மிளகாய் இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். ஒரு கத்திரிக்காய் ஒன்று இருக்குது. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. முள்ளங்கியும் நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. புதினாவும் தேவைக்காப்ப ப பறிச்சிட்ருக்கேன். நம்ம பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் நல்லா விளைஞ்சிருக்குங்க, அதை அறுவடை பண்ணிக்கலாம். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு வெங்காயம் நாலு கிடைக்குன்ட்டு. இதில் வெங்காயம் பிடிக்கல, பூ எடுத்துருக்குது, பார்க்கலாம்.
ஒரே ஒரு மாதுளம்பழம் இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. இதில் நிறைய பூ எடுத்துகிட்ருக்கு, இதுக்கு மேலே காய் கொடுக்கும். அவ்வளோதாங்க. ஒரு பழுத்த மிளகா கொஞ்சம், ஒரு கத்திரிக்காய், ஒரு மாதுளம்பழம், வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கிடச்சிருக்கு. சந்தோஷம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் selvi vlog சேனலுக்கு. பாய்.